முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பன்னமென் மூலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் ஊக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய் இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். முப்பத்து மூவர்.
அனைவருக்கும் நமஸ்காரம். Thiruppavai Pasuram இருபது விளக்கம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் பகவானின் பராக்கிரமத்தையும் பிராட்டியாரின் அழகையும் விவரிக்கின்றாள். அது முன் கூறிய பாசுரங்களில் உள்ளபடியே பகவானுடைய பராக்கிரமம்னு சொல்லும் பொழுது அவன் எவ்வளவு ஒரு விரைவாக வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் பக்த பராதீனன், பக்த வத்சலன் என்பதை கூறுகின்றாள். எவ்வளோ தேவர்கள் இருக்கா, எவ்வளோ பரிவார தேவதைகள் இருக்கா, அவளுக்கெல்லாம் முன்னாடி நாம் கூப்பிட்டவுடன் நமக்கு ஓடி வந்து அருள் புரியக்கூடியவன் பகவான். சிம்பிளாக சொல்லிட்டார். பிராட்டியோட அழகை சொல்லும் பொழுது அது வந்து புற அழகை காட்டுற மாதிரி இருந்தாலும் பிராட்டியாரின் அந்த தாய் உள்ளமானது இந்த பாசுரத்தில் வெளிப்படுகிறது. அழுகின்ற குழந்தைக்கு பாலூட்டுபவளே சிறந்த தாய். ஒரு குழந்தை, சின்ன குழந்தை அழறதுன்னா அதோட ரெக்குயர்மெண்ட் வேறு எதுவுமே இருக்காது, அதுக்கு தேவையானது தாய்ப்பால் மட்டுமே. அதுபோல் அழுகின்ற குழந்தைகளாகிய நமக்கு அழுன்றபோது பிரார்த்தனை செய்கின்றோம், எனக்கு பகவானின் திருக்குறள் கேட்க வேண்டும், பகவான் எங்களை கடாட்சிக்க வேண்டும்னு பிராட்டியாரிடத்தில் கேட்கும் பொழுது அது அனைத்தையும் நிறைவேற்றக்கூடியவள் பிராட்டி. எத்தனை குழந்தை அழுதாலும் அத்தனை குழந்தையோட பசியும் தீர்க்கக்கூடிய தாய்ப்பால் கொடுக்கக்கூடியவள் ஒரு தாய் அப்படின்ற மாதிரி நம்முடைய குறைகள் அனைத்தையும் தீர்க்க வல்லவள், அதற்கான சக்தி மிக்கவள் அந்த தாய் பிராட்டி என்பதை ஆண்டாள் இங்கே கூறுகின்றாள். அப்புறம் ரெண்டு முக்கியமான விஷயம் கேட்குறா, விசிறி கண்ணாடி கொடுன்னுட்டு. இதில் ஒரு முக்கியமான உண்மையும் புரிஞ்சுக்கணும். ஆண்டாள் இருந்த காலத்தில் நம்மளுக்கு பெல்ஜியம் கிளாஸஸ் கிடையாது.
அப்பொழுது உபயோகப்படுத்தப்பட்ட கண்ணாடியின் பயனை ஆண்டாள் இந்த பாடலில் சொல்கின்றாள். பொதுவாக நாம் எல்லாருமே ஒரு புழுக்கமான சூழ்நிலையில் இருப்பதை விரும்பவில்லை. காற்று இருக்கணும்னு எதிர்பார்ப்போம். அந்த காற்றே பலவிதமான குணங்களில் வரும். மிக மெல்லியதாக, சீராக, வேகமாக, அதிவேகமாக வரும். அப்படி இருக்கும்பொழுது நாம் விரும்புவது என்னென்னா, பொதுவாக நாம் எல்லாரும் விரும்புவது தென்றல். தென்றலும் பொழுது ஒரு மிதமான காற்று சீராக வந்து கொண்டே இருக்க வேணும். அது வந்து நின்றுட்டு இப்போ வந்தாலும் மறுபடியும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். வேகமாக புயலாக வந்தாலும் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். நாம் எதிர்பார்ப்பது சீரான ஒரு காற்றோட்டம். அது எவ்வாறு சாத்தியம்? அது எவ்வாறு சாத்தியம்? விசிறி வச்சு விசிறி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே தெரியும், அது நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கும். விசிறினால் விசிறப்படும் அந்த காற்றானது ஒரே சீராக வரும், நமக்கு தேவையான அளவுக்கு வரும். கண்ணாடி என்பது நமது முகத்தை காட்டுவது. ஆண்டாள் உணர்த்த விரும்பும் தத்துவம் யாது? ஜீவாத்மாவாகிய நாம் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவை உணர வேண்டும். உணரத் தொடங்கும் பொழுது என்ன ஆறுது? ஒரு கட்டத்தில் அந்த ஜீவாத்மாவானது அழிந்து பரமாத்மாவானது நம்முள் ஐக்கியமாகின்றது. அப்பொழுது இந்த உடல் தாங்கி அந்த பரமாத்மா கூறுவதை பகவான் கேட்டு அனுகிரகிக்கின்றான். இதை போன பாசுரங்களில் பார்த்தோம். எப்பொழுதும் நமது எண்ணம் நாம் காண்பது பகவானாக இருக்க வேண்டும். கண்ணாடியில் பார்க்கும்போது நம்மை பார்க்கிறோம் என்றால் அதில் எந்த ஒரு குணபேதமும் இல்லாமல் வெளிப்படும். இங்கே என்ன பார்க்குறோமோ அதே தான் அந்த கண்ணாடியிலையும் இருக்கும். இங்கு நாம் சிறு திலகமிட்டு கொண்டிருந்தால் கண்ணாடியிலும் அந்த திலகமானது வெளிப்படும். அதுபோல் ஒவ்வொரு அசைவுகளும் ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்களும் அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கும். இது எப்பொழுது சாத்தியம்? வெளியில் இருக்கக்கூடிய பரமாத்மாவும் நம் உள்ளிருக்கக்கூடிய பரமாத்மாவும் ஒன்றிணையும் பொழுது. விசிஷ்டாத்வைதத்தை இதை விட சிம்பிளாக யாராலையும் சொல்ல முடியாதுன்றது அடியனோட கருத்து. ஆண்டாள் அருமையாக சொல்லியிருக்கிறார். ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வெவ்வேறு. ஒரு காலகட்டத்தில் ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணைவது சாத்தியமே. அப்படி சாத்தியமாகும் பொழுது வெளியிருக்கும் பரமாத்மாவும் உள்ளிருக்கும் பரமாத்மாவும் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கும் பொழுது அங்கு பேதங்கள் தெரிவதில்லை. ஆகவே அந்த கண்ணாடின்றதை நான் செக் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு எப்பொழுது இந்த ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணைந்தது, எப்பொழுது பகவான் என்னுள் ஆவிர்பவிக்கின்றான், அதை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் கண்ணாடியை கொடுன்னு கேட்குறா. சிம்பிளாக ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டா எனக்கு கண்ணாடியை கொடு. விசிறியை கொடுன்னும் பொழுது அந்த ப்ராசஸ் இந்த ஜீவாத்மா பரமாத்மா சங்கமம் நடைபெறும் வரை தங்கு தடை இல்லாமல் எந்த ஃப்ளோவும் இல்லாமல் இந்த பயிற்சியானது எனக்கு ஈடுபட்டு கொண்டிருக்க வேண்டும். இந்த பாவை நோன்பானது எந்த ஒரு தடங்கள் இல்லாமல்.
முப்பது நாள் குளிச்சுட்டு பகவானை சேவிக்கணும் போது நான் ஒரு மூணு நாள் நாலு நாள் வெளியூர் போகிறேன், அதனால் இன்றைக்கே ஒரு அஞ்சு தரம் ஸ்நானம் பண்ணிவிட்டு பகவானை சேவிச்சா ஓகேவான்னு கேட்கக்கூடாது. முப்பது தரம் என கூறப்படவில்லை, முப்பது நாட்களும் என தான் சொல்லியிருக்கார். முப்பது தரம்னா ஒரு நாளைக்கு அஞ்சு வேளைன்னு ஆறு நாளே முடிச்சுட்டு ஏழாம் நாளே நம்ம ரொட்டீனை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஆறாம் நாளுக்கு அப்புறம் கேட்கலாம், பகவானோட பாவை நோன்பை முடிச்சுட்டேனே நான், முப்பது தரம் ஸ்நானம் பண்ணிவிட்டு பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டேனே, இன்னும் எனக்கு ஏன் அருள் கிடைக்கவில்லைன்னு கேட்கலாம். ஆண்டாள் உரைப்பது கன்சிஸ்டன்சி, சீராக நாம் செய்ய இருக்கும் முயற்சிகள் அனைத்தும் ஒரே சீராக இருக்க வேண்டும். எவ்வாறு விசிறியிலிருந்து வரும் காற்றானது எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் சீராக வருகின்றதோ, யார் அதை பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு ஏற்றாற் போல வருகின்றது. அந்த காலத்து விசிறி வந்து ஃபேன் கிடையாது, கையில் விசிறக்கூடிய விசிறி தான். அதோட கண்ட்ரோல் நம்மக்கிட்ட தான் இருக்கும். நம்முடைய முயற்சியானது நம்முடைய கண்ட்ரோலில் இருந்து கொண்டிருக்கிறது. எது வரைக்கும் இந்த ஜீவாத்மாவானது பரமாத்மாவுடன் சேரவில்லையோ அதுவரை எந்த ஒரு தனிப்பட்ட மனிதனும் செய்யக்கூடிய செயல் அந்த ஜீவாத்மாவால் செய்யப்படுவதாக எண்ணப்படுகிறது. உதாரணத்துக்கு சொல்கிறோம், நாமே ஒரு சின்ன கல்லை நகர்த்தி வச்சா கூட இதை நான் நகர்த்தி வச்சேன்னு சொல்கிறோம் இல்லையா? இதுக்கு காரணம் என்ன? நாம் இன்னும் ஜீவாத்மாவாகத்தான் உணர்ந்து கொண்டிருக்கிறோம், நம்மளும் இருக்கக்கூடிய பரமாத்மாவை உணரவில்லை. அதே போல் சிறு துன்பம் வந்தாலும் சொல்கிறோம் இல்லையா, எனக்கு இந்த கஷ்டம் வந்துடுத்துன்னுட்டு. அப்பயும் அந்த ஜீவாத்மா தான் அந்த கஷ்டத்தை உணர்கின்றது. இந்த ஜீவாத்மாவாகிய இந்த பெயர் தாங்கிய எனக்கு இந்த துன்பமானது வந்துவிட்டது. ஆண்டாள் உரைக்க விரும்புவது, ஜீவாத்மாவாகிய நீ பரமாத்மாவை உணரும் வரை உன்னை ஜீவாத்மாவாக எண்ணிக்கொள். அப்பொழுது உன்னுடைய முயற்சிகள் தங்குதடை இல்லாமல் செய்ய வேண்டும், ஒரே சீராக செல்ல வேண்டும். அப்படின்றதுக்கு தான் அந்த விசிறி, விசிறியில் வரும் காற்றும். ஜீவாத்மாவானது பரமாத்மாவுடன் இணைந்து விட்டதா, பரமாத்மா உள்ளும் இருக்கின்றதா வெளியும் இருக்கின்றதா, நீ பார்க்கக்கூடிய அதே உருவம் அந்த கண்ணாடியில் எப்பொழுது தெரிய ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுதுதான் இரண்டும் ஒன்றென்று உணர முடியும். அதுவரை இந்த காற்றை வீசிக்கொண்டிரு. ஒரு சிம்பிளான தத்துவத்தை ஆண்டாள் அருமையான ஒரு பாடலில் சொல்லியிருக்கார். நீ உன்னுள் இருக்கும் பரமாத்மாவை உணர்ந்து அந்த பரமாத்மாவுடன் ஐக்கியம் ஆகும் வரை உன்னுடைய முயற்சிகளை, உன்னுடைய சாதனைகளை மெதுவாக, அழகாக, பொறுமையாக செய்து கொண்டிரு. ஆண்டாள் என்கின்ற தாயார், ஆண்டாள் என்கின்ற குரு நமக்கு ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன விஷயமா நமக்கு புரிகிற மாதிரி ஒரு சிறு பாடல் மூலம் விளக்கியிருக்கிறார். அதை நாம் பின்பற்றி பகவானை நோக்கி படிப்படியாக முன்னேறுவோம். நன்றி மற்றும் வணக்கங்களுடன் கூரம் திருவாழி சுந்தரம், முகுந்த ராமானுஜதாசன்.